Maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானோட பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் உஷ்ணமான கிரகம், மங்களக்காரகன் சொல்லலாம், பூமிக்காரகன் சொல்லலாம், பிராத்ருக்காரகன் சொல்லலாம். இந்த பிராத்ருன்னா என்ன அப்படின்னு நிறைய பேரோட கேள்வி. பிராத்ருன்னா உடன்பிறப்பு. இந்த சகோதர சகோதரிகள் இதெல்லாம் வந்து செவ்வாய் தான். சில வீட்டில் பார்த்தீங்கன்னா சகோதர சகோதரிகிட்ட ஒற்றுமையே இருக்காது. ஏன்னா அங்கே வந்து செவ்வாய் வந்து ரொம்ப வீக்காக இருக்கும் அந்த கிரகம். சில பேர் இடத்துல பார்த்திங்கன்னா ரொம்ப ஒற்றுமையாக இருப்பாங்க. இன்னும் கூட்டு குடும்பம் நிறையா இருக்குது. அந்த வகையில் பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் நல்ல ஆட்சியாக இருப்பார். ஆக பிராத்ருக்காரகன் செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் அவர் வந்து தனுசு ராசியில் இருக்கார். இப்போ 4/2/2024 முதல் அவர் வந்து மகர ராசிக்கு வரப்போகிறார். மகர ராசிக்கு வந்து 39 நாட்கள், அதாவது 13/3/2024 வரைக்கும் மகர ராசியில் ஜம்முன்னு உட்கார போகிறார். என்ன அப்படின்னா மகர ராசி அப்படிங்கும்போது இந்த செவ்வாய் பகவான் உச்சம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிள் லாஜிக். என்ன, கடகத்தில் வந்து இந்த செவ்வாய் பகவான் நீச்சம், அப்படியே ஏழாவது பார்வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரம், மகரத்தில் வந்து உச்சம். ஏன் கடகத்தில் நீச்சம் அப்படிங்கிறதுக்கு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். அதே மாதிரி இந்த மகரத்தில் உச்சம் அப்படின்னா மகரத்துக்கு யார் அதிபதி? சனீஸ்வர பகவான். இந்த சனீஸ்வர பகவான் வேலையாட்களோட அதிபதி. அதாவது நிறைய வேலைக்காரங்க, வேலை செஞ்சுட்டே இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சனீஸ்வர பகவான் தான் ஆதிக்கமாக இருக்கும். அந்த வகையில் இவர் இந்த செவ்வாய் பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படைத்தளபதி. இந்த படைத்தளபதி அங்கே போய் உட்காந்தன்னா உச்சமாகி எல்லாரையும் வேலை வாங்க வரணும். படைத்தளபதி எல்லாரோடையும் வேலை வாங்குறது தான். அதனால தான் அங்கே செவ்வாய் பகவான் உச்சமாறார். உச்சமாகி 39 நாட்கள் அங்கே இருந்துட்டு ஒவ்வொரு ராசிக்கும் பலாபலன்களை கொடுக்க போகிறார். அதே மாதிரி இந்த செவ்வாய் பகவான் அப்படிங்கும்போது உபஜய ஸ்தானத்தில் 3, 6, 10, 11 இருந்தால் ரொம்ப விசேஷமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா என்னதான் உஷ்ணமான கிரகம் அப்படி எப்படின்னாலும் மங்களக்காரகன், மங்களம் அப்படின்னாலே சுபம், சுபத்தை ஏற்படுத்தி கொடுக்குறவர் செவ்வாய் பகவான். அதனால தான் இந்த செவ்வாய் தோஷத்தை பற்றி உங்களுக்கு ஒரு தனி பதிவு கண்டிப்பாக நான் போடுறேன். ஏன் அப்படின்னா இந்த 2, 4, 7, 8 இதிலெல்லாம் இருந்தாக்க செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறோம். லக்னத்துலேருந்து, சந்திரன்லேருந்து பார்க்கும்போது அவ்வளோவா தேவையில்லை. ஆனால் லக்னத்துலேருந்து பார்க்கும்போது செவ்வாய் தோஷம் பார்க்கணும். அதனால தான் தோஷம்னு சொல்கிறது. ஆக இந்த மங்களக்காரகன் இந்த 39 நாட்கள் மகர ராசியில் உச்சம் அடைஞ்சு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன அற்புதமான பலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்து ரசிச்சிட்டு இருக்கிற எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் எங்களோட மனமார்ந்த ஆசீர்வாதங்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனதருமை மேஷ ராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம செவ்வாய் பகவானோட பெயர்ச்சி பார்க்க போகிறோம். இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் ராசிநாதன், அதே சமயம் அஷ்டமாதிபதி.
அஷ்டமாதிபதி கஷ்டத்தை ரொம்ப கொடுக்க மாட்டார். என்ன, அதே சமயம் இந்த ராசிநாதனும் உங்களை கைவிட மாட்டார். இருந்தாலும் அவரோட எந்தெந்த இடத்துல இருக்காரோ அதுக்கேற்றபடி பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். என்ன, அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இது வரைக்கும் உங்களோட பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு சில அற்புதமான பலன்களை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு இருந்தார். இது ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைச்சிது. என்னென்னா, வாழ்க்கையில் எவ்வளோ நீங்கள் கஷ்டப்பட்டீங்க, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, அது இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. நிறைய பேருக்கு வந்து ஒரு தெளிவு கிடைச்சிருக்கு, நிறைய பேருக்கு இன்னும் தெளிவற்ற நிலையில தான் இருக்கீங்க. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு ஓரளவுக்கு ஒரு அனுகூலத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தார், இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த செவ்வாய் பகவான் இப்போ அற்புதமாக ஜீவனஸ்தானமாகிய 10ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். 10ஆம் இடம் அப்படின்னாலே ஏற்கனவே நான் தலைப்பில் சொல்லியிருக்கேன், உபஜயஸ்தானம் 3, 6, 10, 11 இந்த 4 இடத்துல செவ்வாய் இருந்தால் அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். அதில் வந்து எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இல்லை இருக்குது, அவருடைய இடம் அப்படி இருந்தால் இப்படி, இப்படி இருந்தால் அப்படி, அதெல்லாம் கிடையவே கிடையாது. 10ஆம் இடத்துல இருந்தார் அப்படின்னாலே அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுத்தே ஆகணும். ஜீவனத்துக்கு உண்டான ஒரு வருமானத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். எப்படி? உத்தியோகத்தில் ஒரு நிலையான தன்மையை உங்களுக்கு கொடுப்பார். இது வரைக்கும் சில பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா உத்தியோகமே இல்லாமல் இருக்கீங்க. என்ன, அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல உத்தியோகம் கிடைக்கும். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருந்துட்டு சில உயர்வுகளெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க, அதெல்லாம் கிடைக்கல, அது இப்போ கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி இடமாற்றம், இந்த அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இடமாற்றம் ரொம்ப முக்கியம். ஏன்னா சில பேர் பார்த்திங்கன்னா, என்ன, இந்த பார் என்கிட்ட வம்பு வச்சுக்கிட்டேன்னா உன்னை தண்ணி இல்லா காட்டுக்கு மாற்றிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்துடக்கூடாதேங்கிறதுக்கு அவங்க வந்து இடமாற்றம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அருமையான இடமாற்றம் அவங்களுக்கு கிடைக்குங்க. முக்கியமாக அரசியல்வாதிகள், இந்த மேஷராசியை சேர்ந்தவர்கள் நிறைய பேர் வந்து அரசியல்வாதிகளாக இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். சரியா? சில பேருக்கு பார்த்திங்கன்னா வீடு, மனை, வாகனம், பொன்பொருள், ஆடை ஆபரணம் இதெல்லாம் சேர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய கூடி வருங்க. முக்கியமாக குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் குறையும். குடும்பத்தில் வருமானம் இல்லாமல் இருக்காங்க, அந்த வகையில் சில பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குது, அதெல்லாம் குறையும். வருமானம் வந்தாலே பிரச்சனைகள் குறைஞ்சிடுங்க. வருமானம் வரத்துக்கு இந்த செவ்வாய் பகவான் ஜீவனஸ்தானமாகிய 10ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு உங்களுக்கு சில அற்புதமான பலன்களை வாரி வழங்கிக்கிட்டே இருப்பார். அதெல்லாம் நீங்கள் உபயோகப்படுத்திக்கணும். அதேமாதிரி இந்த தொழில் வியாபாரம் அற்புதமான ஒரு திருப்பமெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா புதிய தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் அவங்களுக்கு கிடைக்கும். நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. சில பேருக்கு பார்த்திங்கன்னா தொழிலை வந்து அபிவிருத்தி செய்யலாம், அதாவது ஒரு பெரிய லெவலில் கொண்டு வரலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது அற்புதமான ஒரு காலம். இந்த செவ்வாய் பகவான் ரொம்ப அனுகூலமாக இருப்பார். அதெல்லாம் நீங்கள் உபயோகப்படுத்திக்கணும். சரியா? இந்த அஷ்டமாதிபதி ராசிநாதன் ஜீவனஸ்தானத்தில் இருக்கிறதுனால நீங்கள் பரபரப்பாக ஓய்வே இல்லாத அளவுக்கு உழைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நிகழ்ச்சிகள்லாம் நடைபெறும். நீங்கள் அந்த மாதிரி செய்யறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும்.
ஆனால் அதனாலேயே நீங்கள் வந்து உடல் ஆரோக்கியத்தை கவனிக்காமையே இருந்துற மாதிரி ஆகிடும். அதனால் நீங்கள் தயவு செய்து உடல் ஆரோக்கியத்தில் ஒரு சிறப்பு அக்கறை எடுத்துக்கணும். வேலை வேலை வேலை, கண்டிப்பாக வேலை இல்லைன்னா நமக்கு வருமானம் வராது, வருமானம் வரலைன்னா ஜீவனம் கிடையாது. கரெக்டு. அதனால் நீங்கள் வேலையும் பார்த்துக்கணும், அதே சமயம் உங்கள் உடல் ஆரோக்கியத்துலேயும் சிறப்பு அக்கறை எடுத்துக்கணுங்க. மற்றபடி இந்த ஜீவனஸ்தானத்தில் வர்ற செவ்வாய் பகவான் உங்களுக்கு அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். அதேமாதிரி இந்த சீருடை பணியாளர்கள்னு சொல்லக்கூடிய இந்த மருத்துவத்துறை, மருத்துவம், இராணுவம், காவல்துறை, அதேமாதிரி இந்த ஸ்கேவெஞ்சர்ஸ், அவங்களுக்கெல்லாம் வந்து இது அற்புதமான ஒரு இடமாற்றம் கிடைக்கும். அதேமாரி பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அதெல்லாம் நீங்கள் உபயோகப்படுத்திக்கணும். ஆக இந்த செவ்வாய் பகவான் இந்த உங்களுடைய ஜீவனஸ்தானத்துக்கு வந்து நிறைய அற்புதமான பலன்களை கொடுக்க போகிறார். சரி, பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் ராசிநாதன் செவ்வாய் அப்படிங்கிறதுனால முருகப்பெருமான் தான். முருகப்பெருமானை வழிபாடு பண்ண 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 உங்களுக்கு மனசில் ஒரு தைரியம் ஊற்றெடுக்கும். அந்த தைரியத்தினாலே சில வேலைகளை அற்புதமாக செய்வீங்க. அந்த அற்புதமாக செய்யக்கூடிய ஒரு வேலைகள்னால உங்களுக்கு ஒரு வருமானம் கிடைக்கும், உங்களோட வாழ்க்கை தரம் உயரும். அதனால் இந்த செவ்வாய் பகவான் மகர ராசியில் உச்சமடைந்து உங்களுக்கு பல விதங்களிலும் அருமையான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.